தேவதைடிவி அன்பர்களே, உங்களுக்கு தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய தை மாத பலனை பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, அதே போல் உங்கள் ராசிநாதன் புதன் பார்க்கிறார். உங்களுடைய ராசிநாதன் வந்து உங்கள் ராசியை புதன் பார்க்குறாரு. ஆரம்பத்தில், அதாவது தையினுடைய முதல் வாரத்தில் பார்க்குறதுனால ராசிநாதன் பார்த்தாவே வந்து உங்களுக்கு நல்லா உற்சாகமாக இருப்பீங்க, உடல் நலமாக இருக்கும். குறிப்பாக புதனுடைய அம்சம் என்னென்னா ரொம்ப அறிவுத்தன்மை, புத்தி கூர்மையாக இருக்கும். உங்களுக்கு புத்தி கூர்மை ஏற்படும். சில நேரங்கள் நல்ல எல்லா விஷயத்துலையும் திறம்பட செய்வீங்க. பார்க்குறதுனால நண்பர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, நண்பர்கள் உதவுவார்கள். நண்பர்களிடத்திலே நல்ல ஒரு நன்மை ஏற்படும். உங்களுடைய குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட சில பணிகள் உங்களுக்கு ஏற்படும். நிகழ்வுகள், அவங்கள ஸ்கூலில் சேர்த்துறதோ, காலேஜ் சேர்த்துறதோ, அல்லது அடுத்த வருஷம் சேர்த்தக்கூடிய முறையில் நீங்கள் ஏற்பாடு பண்ணுறதோ அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். தை மாதத்தில் கடைசி 2 வாரம் எடுத்துக்குவோம். அந்த கடைசி 2 வாரத்தில் குடும்ப நல்லா அதை அதிகம் அக்கறை எடுக்கணும். உங்கள் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்க ஒருவர்கள் அக்கறை எடுக்கணும். சில செலவுகள் ஏற்படும். இன்னும் என்ன அப்படின்னா வந்து உடல் ஆரோக்கியம் முக்கியம் தேவை உங்களுக்கு வந்து நிச்சயமாக உடல் மிதுன ராசி என்ன ஏன் அப்படின்னா 8ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11ல் குருவும் 10ல் ராகு இருக்கார். இந்த மாதிரி சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா உடல் நலம் நீங்கள் கவனிக்கணும். நீங்கள் வீடு புதுப்பிக்கலாம். தூர அதாவது பார்த்தீங்கன்னா வீடு புதுப்பிக்கலாம் அப்படின்னா புதுசாக கட்டக்கூடாது, பழைய வீடை கொஞ்சம் புதுப்பிக்கலாம். வாகனம் வாங்குறது விற்கிறதுல கவனம் இருக்கணும். வண்டியில் நிதானமாக போங்க, வண்டியில் நிதானமாக செல்ல வேண்டும். தொழில் செய்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, அரசு ஊழியர்கள், மாணவர்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் பணி பளு அதிகமாக இருக்கும். இந்த பணி பளுவை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுப்பாக செய்யுங்க. சில நேரங்களில் வீட்டில் இருக்கிற பெரியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஆலோசனையை கேளுங்க. யார்? மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்குரிய சுப நாட்கள், நல்ல தொழில், நல்ல அமைப்பு இருக்கிற நாட்கள் சொன்னோம்னா மிருகசீரிஷம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மிதுன ராசிக்கு வந்து முதல் நட்சத்திரம் மிருகசீரிஷம். அவங்களுக்கு 18ஆம் தேதி, 21ஆம் தேதி, 28ஆம் தேதி, 22ஆம் தேதி, அதாவது 18, 21, 22, 28 தை மாதங்களில் மிக சிறப்பாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னா 7, 18, 19, 28, 10, அது 7, 10, 18, 19, 28 இந்த நாட்களில் உங்களை சுபகாரியம் செய்யலாம். அப்புறம் புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு 10ஆம் தேதி, 18ஆம் தேதி, 28ஆம் தேதி, 25ஆம் தேதி இது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு மிதுன ராசிகள் என்ன சந்திராஷ்டமம், எந்த நாளில் சந்திராஷ்டமம் அப்படின்னா தை மாதம் 25ஆம் தேதி இரவு 10:04.
தை மாதம் 25ஆம் தேதி இரவு 10:04 தை மாதம் 27ஆம் தேதி காலையில் 10:02 வரைக்கும் இந்த நாட்களில் சந்திராஷ்டமம் உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே. சந்திராஷ்டமம்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் புது முயற்சி தவிர்க்கணும். நிச்சயமாக புது முயற்சி தவிர்க்கணும். ஏன் அப்படின்னா அந்த நாள் உங்களுக்கு கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அதுக்கு நீங்கள் கவனமாக இருக்கணும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.